அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது திமுகா வழங்க உள்ள இழப்பீடை தடுக்க நினைக்கும் நாம் தமிழர் கட்சி. அப்படி எந்த இழப்பீடை திமுகா கொடுக்க இருக்கிறது, அதை எங்கு நாம் தமிழர் கட்சி தடுக்க இருக்கிறார்கள் என்று பார்ப்போம் வாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுகா பெருவாரியான சட்டமன்ற தொகுதியை வென்று தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலின் அவர்கள் முதன்மை அமைச்சராக பொறுப்பேற்றார். பின்பு கடந்த ஏப்ரல் மாதம் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் திமுகா மிகப்பெரிய கூட்டணியை வைத்து தேர்தலில் போட்டியிட்டனர். மக்கள் மீண்டும் பெருவாரியான வாக்குகளை செலுத்தி நாற்பதுக்கு நாற்பது என்ற அடிப்படையில் அனைத்து நாடாளுமன்ற தொகுதிகளையும் திமுகா வெற்றி பெற்றது. அதன் பிரதிபலனாக ஆளும் கட்சியான திமுகா மக்களுக்கு பல இழப்பீடுகளும் சன்மானங்களும் வழங்கி வருகிறது. அப்படி கொடுக்க இருக்கும் இழப்பீடைத்தான் தடுக்க நினைக்கிறார்கள் இந்த நாம் தமிழர் கட்சியினர். அது எங்கு யார் யார் தடுக்க நினைக்கிறார்கள் என்று பார்ப்போம். கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தலைவர் ச உதிரமாடன், மாவட்ட பொருளாளர் அருண்கோபி, தொகுதி செயலாளர் ரஜினிகாந்த் மற்றும் மாவட்ட தொகுதி நிர்வாகிகள் சேர்ந்து எழுத்துப்பூர்வமாக எழுதி அந்த மனுவை ஓசூர் மாநகராட்சி பொறியாளர் அவர்களிடம் நேரு வழங்கியுள்ளனர். நாங்கள் வந்தால் மக்களுக்கு பல நலத்திட்டங்களை செய்வோம் என்று கூறும் நாம் தமிழர் கட்சி இப்போது ஏன் ஆளும் கட்சியான திராவிட மாடல் ஆட்சி செய்யும் திராவிட முன்னேற்றக் கழகம் வழங்க இருக்கும் இழப்பீடை தடுக்க நினைக்கிறார்கள் என்று இப்போது பார்ப்போம். நீங்கள் இப்போது பார்க்கும் இந்த கம்பம் ஓசூர் பேருந்து நிலையம் எதிரில் உள்ளது. ஒரு தெருவிளக்கு கம்பம். ஒரு சரியான நிர்வாகத்திறன் கொண்ட ஆட்சி நடந்தால் இதை சரியான நேரத்தில் அகற்றிவிட்டு வேறு புதிய கம்பம் நட்டு சரி செய்து விடுவார்கள். ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சி செய்யும் திராவிட முன்னேற்றக் கழகம் அதை செய்யாது. ஒருவேளை பலமான காற்று வீசி இந்த கம்பம் உடைந்து மக்கள் மீது விழுந்து அவர்கள் உயிரிழக்க நேர்ந்தால் ஒரு லட்சமோ அல்லது இரண்டு லட்சமோ இழப்பீடு தருவார்கள். அப்படி ஏதும் உயிர் சேதம் ஏற்பட்டு விடக்கூடாது என்றுதான் தடுக்கிறார்கள் நாம் தமிழர் கட்சியினர். நீங்கள் பார்க்கும் இந்த சுவர் பேருந்து நிலைய சுற்றுச்சுவர்தான். இதை சரியான முறையில் பராமரித்திருந்தால் அந்த செடி வளர்ந்திருக்காது. இப்போது அது மரமாகவும் வளர்ந்திருக்காது. ஒருவேளை மழைக்காலங்களில் அதிகப்படியான மழை பெய்தால் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்துவிடும். அவ்வாறு விழும் பொழுது மக்கள் மீது விழுந்து காயமோ அல்லது உயிர் சேதமோ ஏற்பட்டால் இந்த திராவிட மாடல் ஆட்சி செய்யும் திராவிட முன்னேற்றக் கழகம் இழப்பீடு வழங்கும்.
அப்படி ஏதும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதனால்தான் இந்த சுற்றுச்சுவரை அகற்றக் கோரியுள்ளனர் நாம் தமிழர் கட்சியினர். மேலும் திராவிட மாடல் அரசு மக்களுக்கு மட்டும் நிவாரணமோ இழப்பீடோ வழங்குவதில்லை. மாறாக ஈக்கள் மற்றும் கொசுக்களுக்கும் நன்றாக வளர வேண்டும், அதற்கான வாழ்வாதாரத்தை பேருந்து நிலையத்தில் ஏற்பாடு செய்துள்ளது. இதையும் தடுக்க வேண்டும் என்றுதான் தங்கள் மனுவில் குறிப்பிட்டுள்ளனர் நாம் தமிழர் கட்சியினர். மேலும் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் நீங்களே முடிவு செய்யுங்கள். எந்த ஒரு பதவியும் அனுபவிக்காத நாம் தமிழர் கட்சி செய்வது சரியா, அல்லது அனைத்து அதிகாரிகளும் அனைத்து அதிகாரத்தையும் தன் வசம் வைத்துள்ள திராவிட மாடல் ஆட்சி செய்யும் ஆட்சிதான் சரியா என்று நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பெரு குமார்.